நீலகிரி மாவட்டம் குன்னூருடைய சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலான கனமழை பெஞ்சிட்டு வருது. இதனால அங்க மலைப்பாதையில அவ்வப்போது மரம் மற்றும் தடுப்பு சுவர் கீழே விழுந்து பாதிப்பு ஏற்பட்டு வருது. இந்த கனமழை காரணமா குன்னூர் மேட்டுப்பாளையம் ரயில் பாதையில கடந்த 18ஆம் தேதி ஹில்க்ரோவ் கல்லார் ரயில் நிலையம் இடையே ராட்சச பாறைகள் ரயில் தண்டவாளத்துல விழுந்திருக்கு. அன்னையிலிருந்து இந்த வழித்தடத்துல ரயில் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டிருக்கு. சென்னை வானிலை ஆய்வகம் நீலகிரி மாவட்டத்துல கனமழை பெய்யும் அப்படின்னு மஞ்சள் அலர்ட் அறிவிப்பும் வெளியிட்டது. இதனையடுத்து ஆங்காங்கு ரயில் பாதையில மண் சரிவு, சிறிய பாறைகள் விழுந்து வருவதால இதை அகற்றக்கூடிய பணியில ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டனர். ரயில் பாதை சீரானதை தொடர்ந்து இன்னைக்கு காலையில மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு 7:10 மணிக்கு புறப்படும் மலை ரயில் சேவை தொடங்குச்சு. இதனையடுத்து இன்னையிலிருந்து மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே ரயில் இயக்கப்பட்டு வருது. 4 நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மலை ரயில் இயக்கப்படுவதால சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோட பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில இன்னைக்கு அதிகாலை 4 மணி அளவுல ஹில்க்ரோவ் ரயில் நிலையத்தை 11 காட்டு யானைகள் கூட்டம் முற்றுகையிட்டதை பார்த்து இரவு நேர காவலாளி அலறி அடிச்சு ஓடி உயிர் தப்பியிருக்காரு. இதுக்கப்புறமா இந்த காட்டு யானை கூட்டம் ரயில் நிலையத்திற்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே சுக்குநூறா நொறுக்கி இருக்கு. குடிநீர் குழாய்களையும் விட்டு வைக்காம சுக்குநூறா உடைச்செறிஞ்சிருக்கு. அதிகாலை நேரம் அப்படிங்கிறதால யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் ஏற்படல. இந்த ரயில்வே ஸ்டேஷன் சேதப்படுத்திய காட்டு யானை கூட்டம் இதுக்கு பக்கத்திலேயே முகாமிட்டிருக்கு. இந்த வழித்தடத்துல மலை ரயில் பாதுகாப்போட இயக்கணும் அப்படின்னு சுற்றுலா ஆர்வலர்கள் வலியுறுத்தி வராங்க. முதல் முறையா ரயில் நிலையத்தையே சூறையாடிய காட்டு யானை கூட்டத்தால மலை மாவட்ட மக்கள் அதிர்ந்து போயிருக்காங்க.